அடுத்து ஒரு ஆள் கேட்குறாரு, ஒரு படம் அனுப்பியிருக்கிறார். அந்த படம் வந்து அரபியில் உள்ள ஒரு பொருள் போட்டிருக்காங்க. பொருளை போட்டு அதில் என்ன செய்கிறாங்கன்னு கேட்டால், ஈ கோடு ஈ கோடு சம்மந்தமாக நீங்கள் வந்து ஃபோர் செவன் ஒன் இ வந்து ஃபோர் செவன் ஒன் அப்படிங்கிற ஒரு பொருள் அடங்கியிருக்குன்னு போட்டிருக்கிறாங்க. போட்டு அந்த எந்த நாட்டுன்னு ஊர் காணா, எந்த நாடு குளிர்ந்த இடத்தில் வைக்கவும் முழு படமாக அவர் அனுப்பலை, எந்த நாடுங்கிறத காணாம். இந்த படத்தை நான் உங்களுக்கு இன்சர்ட் பண்ணி விட்றேன் பதில் சொல்லும்போது. அதில் என்ன வருதுன்னு கேட்டால், ஒரு ஏதோ ஒரு பொருள், அந்த பொருளுடைய கவரை வந்து படம் எடுத்து போட்டிருக்கிறாங்க. அந்த கவர் இருக்கும்ல, அதை தான் அனுப்பியிருக்கிறாங்க. அதில் என்ன வருதுன்னு கேட்டால், E four seven E code நானூற்றி எழுபத்தொன்று, இ கோடில் ஃபோர் செவன் ஒன்ங்கிறது போட்டிருக்குது. போட்டு கீழே என்ன செய்யறதுக்குன்னு கேட்டால் வி போட்டிருக்காங்க. We vegetarian, அதாவது வெஜிடேரியனுக்கு உள்ளது அப்படின்னு பச்சை கலரில் வி. நம்ம நாட்டில் இந்த சிம்பிள் போடுவாங்கல்ல உருண்டையா பச்சை கலர், அப்படி போடாமல் ஏதோ ஒரு நாட்டில் என்ன பண்ணுறான்னு கேட்டால் வெஜிடேரியனை காட்டுவதற்காக வேண்டி வி, இங்கிலீஷில் விங்கிற எழுத்து இருக்குல்ல, அதை பச்சை கலராக போட்டிருக்கிறான். அவர் என்ன கேட்குறாருன்னு கேட்டால், இ நானூற்றி எழுபத்தொன்னுங்கிறது பன்றி. அவர் சொல்ல கேள்வி கேட்குறவர், அது பன்றி கொழுப்பது. அப்படி இருக்கும் பொழுது அதில் போய் வி போட்டு வச்சுக்கிறாங்க, வெஜிடேரியன் போட்டிருக்காங்க. இப்படி ஏமாத்துறாங்களே, அது வெஜிடேரியனாக எப்படி இருக்க முடியும், இது எப்படி நம்ம எப்படி நம்பி சாப்பிடுவது அப்படின்னு கேட்குறாரு. என்ன கேட்குறாருன்னா, இதில் வெஜிடேரியன் என உள்ளது, ஆனால் இ ஃபோர் செவன் ஒன்றுங்கிறது இது பன்றி கொழுப்பு சேர்க்கப்பட்டுள்ளது அப்படின்னு சொல்லுது. ஈ கோடை போய் பார்த்தோம்னா பன்றி கொழுப்புன்னு சொல்லுது. அதை எடுத்துக்கொள்வதா இவன் வி, அது அரபிலலாம் எழுதியிருக்கானுவோ, ஏதோ அரபு நாடாக தான் இருக்குன்னு நினைக்கிறேன். அதில் வி போட்டிருக்கிறாங்க, வெஜிடேரியன் காட்டக்கூடியது. பன்றி கொழுப்பாக இருந்தால் வி போட முடியுமா? போட முடியாது. அப்போ வெஜிடேரியன் போட்டாலும் என்ன இல்லை, எந்த மிருக கொழுப்பும் இல்லைன்னு அர்த்தம். அப்போ வீண்டு போட்டு என்ன செய்கிறாங்க, மிருக கொழுப்பு இல்லைங்கிறாங்க. ஃபோர் செவன் ஒன் போட்டு மிருக கொழுப்பு தான் சொல்கிறாங்க, நாங்கள் எப்படி சாப்பிட்றது அப்படின்னு கேட்குறாரு. இதில் வந்து என்னன்னு கேட்டால், ஒரு நாட்டில் வந்து வெஜிடேரியன் சும்மாலாம் போட முடியாது. அது வியாபார பொருளை சட்டங்கள்லாம் இருக்குது, அவங்க நுகர்வோர் சட்டம் அப்படிலாம் போட முடியாது. அந்த இ ஃபோர் செவன் ஒன்றுங்கிறத அவர் தப்பாக வழங்கிட்டார். இந்த ஃபோர் செவன் ஒன்றுங்கிறது வந்து அது ஒரு வகையான ஒரு கெமிக்கல். அது உருளைக்கிழங்குலேருந்து எடுப்பாங்க, சோயாவிலேருந்து எடுப்பாங்க, மாட்டு இறைச்சிலேருந்து எடுப்பாங்க, பன்றிலேருந்து எடுப்பாங்க. நாலுக்கு பேர் ஃபோர் செவன் ஒன்று தான். ஈ கோடுங்கிறது வந்து நானூற்றி எழுபத்தொன்னு உங்களை ஹலால் கைடுன்னு போட்டிருப்பாங்க, அல்லது ஈ கோடுன்னு அப்ளிகேஷன்கள் இருக்கிறது. அதில் நீங்கள் அடித்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஃபோர் செவன் ஒன்றுக்கு என்ன போட்டிருக்கான்னு பார்த்தீங்கன்னா அதில் ஃபோர் செவன் ஒன்று அது ஒரு அது ஒரு பொருள், அந்த மிருகத்திலேருந்து எடுக்கிற ஒரு பொருள். அது என்ன பொருள்னு கேட்டால் அது ஒரு கெமிக்கல். அந்த கெமிக்கலை கலந்துருக்காங்க. அது எதுலேருந்து எடுக்கலான்னு கேட்டால் உருளைக்கிழங்கு, சோயா, மாட்டிறைச்சி, பன்றி ஆகியவற்றிலிருந்து எடுக்கப்படும் ஒரு அமிலம். இதிலேருந்து எடுப்பாங்க. அப்போ அந்த ஒரு அது அது ஒரு அமிலம். அந்த அமிலம் வந்து பன்றியில் மட்டும் கிடைக்காது. பன்றியிலேருந்து எடுத்தும் போடுவான், மாட்டிலேருந்து எடுத்தும் போடுவான், சோயா பீன்ஸிலேருந்து அது கிடைக்கும், அப்புறம் வந்து உருளைக்கிழங்குலேருந்து கிடைக்கும். இப்போ அவன் வீண்டு போட்டுட்டான்னா என்ன அர்த்தம்? அந்த ரெண்டு இல்லைன்னு அர்த்தம். விளங்குதா? அது ஒரு கெமிக்கல். அந்த அமிலம் வந்து நாலு இதில் தான் எடுப்பாங்க. அப்போ அவன் என்ன போட்டிருக்கான்னு கேட்டால் நீங்கள் ஃபோர் செவன் ஒன்றுக்கு போட்டிங்கன்னா அதில் குறிப்பிட்டிருக்கான். அந்த ஈ அந்த அந்த ஈ கோடுல என்ன செஞ்சுருப்பாங்கன்னு கேட்டால் ஹலால்னு ஒன்று போட்டிருப்பாங்க ஈ கோடுலேயே, ஹராம்னு ஒன்று போட்டிருப்பாங்க, மஸ்பூன்னு ஒன்று போட்டிருப்பாங்க. மஸ்பூன்னா ரெண்டுலையும் உள்ளது. அது அது நீங்கள் செக் பண்ணி உறுதி பண்ணி செஞ்சுக்கிறீங்க, முடிவு எடுக்க முடியாது. ஈ கோடில் அப்படியான ஈ கோடுகளும் இருக்கிறது. இந்த ஃபோர் செவன் ஒன்றுங்கிறது கம்ப கன்ஃபார்மாக பன்றி கிடையாது. பன்றியாகவும் இருக்கலாம், பன்றி இல்லாமல் இருக்கலாம். அந்த வி போடாமல் அந்த பாக்கெட்டில் போட்டிருந்தான்னு சொன்னால் இது வந்து ஒரு மாட்டு இறைச்சியாக இருக்கும், இல்லாட்டி பன்றியாக இருக்கும், முடிவு எடுத்துக்கிறோங்க. வி போட்டான்னு சொன்னால் இது மாட்டு இறைச்சியும் கிடையாது, பன்றியும் கிடையாது, சோயாவாக இருக்கும், உருளைக்கிழங்கா இருக்கும் அப்படின்னு விளங்கி கொள்ளணும். அப்போ ஃபோர் செவன் ஒன்று வந்து வந்துருச்சுன்னு சொன்னால் டவுட். அந்த டவுட் எப்படி கிளியர் ஆகும்? ஒரு அரசாங்கத்தில் வந்து அந்த பச்சை சிம்பிள் போட்டான். இந்தியாவில் ஒரு பொருள் இருக்குது, ஃபோர் செவன் ஒன்று போட்டுட்டான், போட்டுட்டு பச்சை சிம்பிள் போட்டான். அப்போ என்ன அர்த்தம்? இது அது இல்லை, பன்றி இல்லை, மாட்டு இறைச்சி இல்லை, இது தாவரத்தில் உள்ளது தான் அப்படின்னு சொல்லி நம்ம தாராளமாக சாப்பிடலாம். இந்தியாவுலேயே ஃபோர் செவன் ஒன்று போட்டு சிவப்பு சிம்பிள் போடாமல் பச்சை சிம்பிள் போட்டான்னு வைங்க, அப்போ நீங்கள் ஃபோர் செவன் ஒன்று பண்ணி நீங்கள் நினைக்கக்கூடாது. ஃபோர் செவன் ஒன்றுங்கிற ரெண்டுலையும் வரும், தாவரத்துலையும் வரும், இதுலையும் வரும். இப்படிங்கிற மாதிரி என்ன செய்யணும், எடுத்துக்கொள்ளணும். அதில் அவன் போட்டிருக்கான் அந்த அந்த ஈ கோட்லேயே என்ன போட்டிருக்கான்னு கேட்டால் சைவருக்கு ஏற்றது என்று போடப்பட்டு இருந்தால் அது ஹலால் அப்படி தான் போட்டிருக்கான். அதிலே சைவத்துக்கு உரியதுன்னு போட்டிருந்தார்களே ஆனால் அது ஹலாலுங்கிற அந்த ஈ கோட்லேயே நானூற்றி எழுபத்தொன்னில் என்ன செஞ்சிருக்கிறாங்க, அதுக்குரிய கைடு பண்ணக்கூடிய அப்ளிகேஷனில் விளக்கம் கொடுத்துருக்குறாங்க. அதனால வந்து நம்ம முழு பன்றின்னு பன்றின்னா பன்றி மட்டும் அது ஒரு விஷயம். சில பொருள் வந்து பன்றியில் மட்டும்தான் கிடைக்கும். அப்படியான ஒன்றாக இருந்தால் தான் ஈ கோடை வச்சு நம்ம ஹராமாக்கணும். அது தாவரத்தில் மட்டும் கிடைச்சால் கண்ணை மூடி ஹலால் ஆக்கிடலாம். அது இல்லாமல் ரெண்டுலையும் வரக்கூடிய பொருளாக இருக்குமே, அது சில ஜெல்லுகள் இருக்கிறது, அதுக்கு தா இலைகள்லேருந்து எடுப்பாங்க, காயிலேருந்து எடுப்பாங்க, பூவிலேருந்து எடுப்பாங்க, இறைச்சிலேருந்து எடுப்பாங்க, எதில் வேணாலும் எடுப்பானுவோம். அந்த பொருளை வந்து பிரித்து எடுக்கிறது வந்து எதில் எடுத்தாங்கிறது குறிப்பிடணும். அவன் குறிப்பிடுறது வந்து ஃபோர் செவன் ஒன்றுன்னு போட்டாங்கன்னு சொன்னால் உடனே நெஞ்சிடக்கூடாது, ஹராம்ன்றக்கூடாது.
அதில் என்ன அரசாங்கத்தில் அந்த நிறுவனங்கள் என்ன சர்டிஃபிகேட் கொடுத்துருக்குறான். ஒரு அரசாங்கம் வந்து தப்பாலாம் கொடுக்க முடியாது, பெரிய மக்கள்கிட்ட கொந்தளிப்பாக போயிடும். அது உண்ற பொருள், உணவு விஷயத்தை ரொம்ப சீரியஸாக எல்லோரும் எடுத்துக்கொள்வாங்க. அந்த மாதிரி இஸ்லாமிய நாடுகளில், இந்தியா போன்ற நாடுகள்லாம் ரொம்ப சீரியஸாக பார்ப்பாங்க. இந்த ஐரோப்பிய நாடுகளில் என்ன வேணாலும் செய்வாங்க, சாப்பிட்டுக்கணும், பிரச்சனை இல்லை அவங்களுக்கு. அப்படியான ஒரு நாடுகளில் ஒரு இஸ்லாமிய நாட்டில் வந்து வீணு போட்டு விட்றான்னு சொன்னால், அரபிலே போட்டு போட்டு எழுதியிருக்கான்னு சொன்னால் இது வெஜிடேரியன் தான் அப்படின்னா அந்த உருளைக்கிழங்கு சோயா தான், ரெண்டில் ஒன்று தான், மாட்டு இறைச்சியோ அல்லது பன்றியோ இல்லை, ஹலாலாயிரும்ல. அதனால் அப்படி விளங்கிக்கிறணும்.